Mommy, Daddy, Story Time!
Priya கட்டிலில் அமர்ந்து அம்மாவின் பழைய புகைப்படத்தை பார்த்து கொண்டிருந்தாள். சமீபத்தில் தாயை இழந்த சோகம் அவளை விட்டு இன்னும் நீங்கவில்லை. அவள் இதயத்தில் நிரப்ப முடியாத ஒரு வெற்றிடம் ரணமாக இருந்தது. கண்ணீரை துடைத்துவிட்டு தன் எண்ணங்களையும் மனதையும் திசை திருப்ப போனை கையில் எடுத்தாள். சமூக வலைதளங்களில் வீடியோக்களை பார்த்து கொண்டிருந்த பொழுது ஒரு புதிய செயலியை பற்றிய அறிவிப்பு வந்தது. அதன் பெயர் Whisper. அது நமது விருப்பங்களை நிறைவேற்றும் ஒரு அப்ளிகேஷன் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. முதலில் அதை பார்த்து சிரித்தாலும் மனமுடைந்த நிலையில் இருந்த Priya இழப்பதற்கு இனி வேறு எதுவும் இல்லை என எண்ணி அந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் செய்தாள். அப்ளிகேஷனை ஓபன் செய்து பார்த்த பொழுது அது எளிமையாகவும் அதே சமயத்தில் பயமுற்றும் விதமாகவும் இருந்தது. அதில் உங்கள் விருப்பத்தை டைப் செய்யவும் என்று எழுதியிருந்தது. Priya தயங்கினாள். அவள் விரல்கள் கீபோர்டின் மேல் மிதந்தன. மூச்சை இழுத்துவிட்டு, அம்மா, உங்களை மீண்டும் பார்க்க விரும்புகிறேன் என்று டைப் செய்தாள். ஹலோ my dear Priya, ரொம்ப நாளாச்சு என்று ஒரு மெசேஜ் வந்தது. Priya வின் இதயம் படபடத்தது. அந்த வார்த்தைகள் அவள் அம்மா அவளை அழைக்கும் வார்த்தைகளைப் போலவே இருந்தன. சந்தேகத்துடனும் அதே சமயம் ஆர்வத்துடனும், அம்மா, இது உண்மையிலே நீங்களா என்று பதிலளித்தாள். மெசேஜ்கள் தொடர்ந்தன. அவளுடைய அம்மாவிற்கு மட்டுமே தெரிந்த பல நினைவுகள் பகிரப்பட்டன. Priya சிரித்தாள், அழுதாள். இறந்து விட்டதாக நினைத்த ஒரு உறவு இருப்பதாக உணர்ந்தாள். அவள் மணிக்கணக்கில் சேட் செய்ய ஆரம்பித்தாள். தன்னுடைய சோகத்தையும் துக்கத்தையும் மகிழ்ச்சியையும் பகிர்ந்து கொண்டாள். நாட்கள் வாரங்களாக மாறின. Priya விற்கு அந்த மெசேஜ்கள் ஆறுதலாக இருந்தன. ஆனால் விரைவில் அதுவே அவளுடைய வேதனையை அதிகப்படுத்தியது. அந்த அப்ளிகேஷனில் வந்த அனைத்தையும் அவள் அம்மாவிற்காக வாங்க ஆரம்பித்தாள். அவளுக்கு விருப்பமே இல்லை என்றாலும் அந்த அப்ளிகேஷனில் குறிப்பிட்ட அனைத்தையும் செய்தாள். ஒரு நாள் ஏன் என்னை விட்டு சென்றாய் என்று மெசேஜ் வந்தது. பீதியடைந்த Priya, அது என்னுடைய விருப்பமில்லை அம்மா, என் நண்பர்கள் தான் என்னை வெளியே அழைத்துச் சென்றனர் என்று பதிலளித்தாள். Priya விடம் ஏற்பட்ட மாற்றத்தை கவனித்த நண்பர்கள் அவளை எச்சரித்தனர். அது ஒரு போலியான அப்ளிகேஷன் என்று கூறினர். ஆனால் அதை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அம்மாவுடன் அவளுக்கு இருக்கும் ஒரே தொடர்பு அந்த மெசேஜ்கள் தான். அதனால் அவளால் அதை விட்டு கொடுக்க முடியவில்லை. அந்த மெசேஜ்களில் அம்மாவுடன் பேசுவதாகவே உணர்ந்தாள். ஆனால் நாளடைவில் மெசேஜ்கள் அவளை மேலும் பயமுறுத்த ஆரம்பித்தன. என்னுடைய இரு, என்னை விட்டு போகாதே என மெசேஜ்கள் வர ஆரம்பித்தன. ஒவ்வொரு முறை மெசேஜ் வரும்போதும் Priya வின் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. பயத்தில் படபடத்தது. அந்த செயலியை புறக்கணிக்க ஆரம்பித்தாள். ஆனால் I miss you Priya, உடனே வா என நோட்டிஃபிகேஷன்கள் வந்து கொண்டே இருந்தன.
அவளால் அந்த வேதனையை தாங்க முடியவில்லை. எனவே அந்த அப்ளிகேஷனை அன்இன்ஸ்டால் செய்தாள். ஆனால் அதற்கு பிறகு அவளால் நிம்மதியாக தூங்க முடியவில்லை. மறு உலகத்திலிருந்து தன்னை அம்மா அழைப்பதாகவே உணர்ந்தாள். Priya வின் நிலைமையை கண்ட அவளுடைய நண்பன் ஆரவ் அந்த அப்ளிகேஷனை பற்றி ஆராய முடிவு செய்தான். அவன் ஒரு அப்ளிகேஷன் டெவலப்பர். அந்த அப்ளிகேஷனை டீகோட் செய்து பார்த்த பொழுது அவனுக்கு பல திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்தன. Priya வின் தனிப்பட்ட தகவல்கள் அனைத்தையும் அவளுக்கே தெரியாமல் திருடியிருப்பதை கண்டறிந்தான். Priya விடம் நடந்ததை விளக்கிய ஆரவ், உன்னுடைய போனில் இருந்த மெசேஜ்கள், போட்டோக்கள் மற்றும் வீடியோக்கள் மூலமாக கிடைத்த தகவல்களை பயன்படுத்தி அந்த அப்ளிகேஷன் உன் அம்மாவைப் போலவே உன்னிடம் சேட் செய்துள்ளது என்றான். அந்த அப்ளிகேஷனை பற்றி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் புகார் அளித்தான் ஆரவ். அதன் பிறகு அந்த அப்ளிகேஷன் தடை செய்யப்பட்டது. நம்முடைய தனிப்பட்ட தகவல்களை பாதுகாப்பது மிகவும் அவசியம். தகவல்களை ஷேர் செய்யும் முன் சிந்தியுங்கள். இல்லையெனில் இது போன்ற மோசடிகளுக்கு நாம் ஆளாக நேரிடும். சில நாட்கள் கழித்து Priya வின் போனுக்கு தெரியாத எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது. தயங்கியபடியே ஹலோ என்றாள். ஒரு பரிச்சயமான குரல் I miss you Priya என்றது. Priya வின் இதயம் படபடத்தது. அம்மா என்றாள். அலைபேசி துண்டிக்கப்பட்டது. அது உண்மையில் அவளுடைய அம்மாவா அல்லது மற்றொரு மோசடியா? அம்மா என்று நினைப்பவர்கள் மீண்டும் கதையை பாருங்கள். மோசடி என்று நினைப்பவர்கள் உங்களுடைய கருத்துக்களை பகிருங்கள். நன்றி.
Subscribe to Mommy Daddy Stories.